தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தர்பூசணி பழங்களில் ரசாயனம் செலுத்தப்படுவதாக கூறும் குற்றச்சாட்டு குறித்து விளக்கம் அளிக்க உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தர்பூசணி பழங்களில் ரசாயனம் செலுத்தப்படுவதாக கூறி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டு குறித்து விளக்கம் அளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தர்பூசணி பழங்களில் ரசாயனம் செலுத்தப்படுவதாக கூறும் குற்றச்சாட்டு குறித்து விளக்கம் அளிக்க உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தர்பூசணி பழங்களில் ரசாயனம் செலுத்தப்படுவதாக கூறும் குற்றச்சாட்டு குறித்து விளக்கம் அளிக்க உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தர்பூசணி பழங்களில் ரசாயனம் செலுத்தப்படுவதாக கூறி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் இந்த குற்றச்சாட்டு குறித்து விளக்கம் அளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரி. வணக்கம் மகேஸ்வரி, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
தர்பூசணி பழங்களினுடைய நிறத்துக்கும் சுவைக்கும் ஊசி மூலம் ரசாயனம் செலுத்தப்படுவதாக கூறி மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்திய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி செங்கல்பட்டு விவசாய நல சங்கத்தினுடைய தலைவர் வெங்கடேசன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்கிறார். அவர் தாக்கல் செய்த அந்த மனுவில் கூறுவது என்னவென்றால், அதிகாரிகள் வேண்டுமென்றே பொதுமக்களிடையே தவறான பிரச்சாரத்தை பரப்பியதால் தர்பூசணி விற்பனை கடுமையாக பாதிக்கப்பட்டதாகவும் விவசாயிகளுக்கு பெருமளவில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தவறான தகவலை பரப்பிய உணவு பாதுகாப்பு அதிகாரி சதீஷ்குமார் மற்றும் பிற அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பதுடன் விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய தர்பூசணி பழங்களை அரசாங்கமே கொள்முதல் செய்து அதற்கு குறைந்தபட்ச விலையை நிர்ணயிக்க வேண்டும் எனவும் அவர் தாக்கல் செய்த அந்த மனுவில் கோரிக்கையாக முன்வைக்கிறார். இந்த வழக்கு என்பது இன்றைய தினம் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது அரசு ஆஜரான வழக்கறிஞர் ராஜராஜி வாதங்களை முன்வைக்கும் போது தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் தர்பூசணி பழங்களை ஆய்வு செய்ததில் எந்த விதமான ரசாயனமுமே செலுத்தப்படவில்லை என்று கண்டறியப்பட்டதாகவும் அதன் அடிப்படையில் தான் பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாக அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்படுகிறது. இதனை பதிவு செய்து கொண்ட நீதியரசர் மனுதாரர் கூறக்கூடிய குற்றச்சாட்டு குறித்து விளக்கம் அளிக்கும்படி உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமாருக்கு உத்தரவிட்டு இந்த வழக்கு விசாரணையை ஜூன் 9ஆம் தேதிக்கு தற்போது தள்ளி வைத்துள்ளார்கள். மேலும் தர்பூசணி விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பை ஈடு செய்யக்கூடிய வகையில் தர்பூசணி பழங்களில் எந்த விதமான ரசாயன மருந்தும் சேர்க்கப்படவில்லை என்று மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய நோக்கில் அனைத்து ஊடகங்களிலும் விளம்பரம் கொடுக்க வேண்டும் என்று தற்போது தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள்.
தகவலுக்கு நன்றி மகேஸ்வரி.